கடன் கொடுக்கலாமா, கடன் வாங்கலாமா என்கிற கேள்வி இன்று அநேக மனிதர்களிடத்திலே இருக்கிறது. குறிப்பாக கிறிஸ்தவர்களிடத்திலே கடன் வாங்குவதை குறித்தும் கடன் கொடுப்பதை குறித்தும் அநேக சந்தேகங்கள் இருக்கிறது. ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே இல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள் என்று ரோமர் பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே பவுல் கடன் வாங்காமல் இருக்க கட்டளையாகவே நமக்கு கொடுக்கிறார். வேதாகமம் வெளிப்படையாக எல்லா விதமான கடன்களை குறித்தும் கட்டளையிடவில்லை. வேதாகமம் கடனுக்கு விரோதமாக எச்சரிக்கிறது. கடனுக்குள் சிக்காதவர்களின் ஒழுக்க நெறியை பாராட்டுகிறது. ஆனால் கடனை தடை செய்யவில்லை. வேதாகமம் கடன் கொடுத்தவர்கள் கடன் பெற்றவர்களை துஷ்பிரயோகம் செய்வதை கடுமையாக கண்டனம் செய்கிறது. ஆனால் கடனாளியை கண்டனம் செய்கிறதில்லை. கடனாக கொடுத்த பணத்திற்கு யாரிடம் கண்டிப்பாக வட்டி வாங்கக்கூடாது. உங்களுக்குள் சிறுமைப்பட்டிருக்கின்ற என் ஜனங்களில் ஒருவனுக்கு நீங்கள் பணம் கடனாக கொடுத்திருந்தால் வட்டி வாங்குகிறவர்களைப் போல அவனிடத்தில் வட்டி வாங்க வேண்டாம் என்று யாத்திராகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம். உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழு முதல் எட்டாவது வசனத்திலே, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தின் எந்த வாசலிலும் உன் சகோதரரில் எளியவனாக ஒருவன் இருந்தால் எளியவனாகிய உன் சகோதரனுக்கு உன் இருதயத்தை நீ கடினமாக்காமலும் உன் கையை மூடாமலும் அவனுக்கு உன் கையை தாராளமாய் திறந்து அவனுடைய அவசரத்தின் நிமித்தம் அவனுக்கு தேவையானதை கடனாக கொடுப்பாயாக என்று வாசிக்கிறோம். இன்றும் அநேக நேரங்களிலே நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் அவசர வேலையாக அவசர காரியத்திற்காக நம்மிடத்திலே கடன் கேட்க வருகிறார்கள். நம்மில் பலரும் அவர்களிடம் கடன் கொடுப்பதில்லை. உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழு முதல் எட்டாவது வசனத்திலே, கடனாக கொடுக்கிற பணத்துக்கும் ஆகாரத்துக்கும் கடனாக கொடுக்கிற வேறே எந்த பொருளுக்கும் உன் சகோதரன் கையில் வட்டி வாங்காயாக. நம்முடைய சகோதரர்களிடத்திலே நாம் வட்டி வாங்கக்கூடாது என்று வேதவசனம் தெல்ல தெளிவாக கூறுகிறது. இன்று அநேக குடும்பங்களிலே சகோதர சகோதரிகளிடமே வட்டி வாங்குகிறார்கள். ஆனால் வேதவசனமோ வட்டிக்கு நம்முடைய சகோதரனுக்கு கொடுக்கக்கூடாது என்று கூறப்பட்டுள்ளது. அந்நியன் கையில் நீ வட்டி வாங்கலாம். நீ சுதந்திரிக்கப் போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் நீ கையிடும் வேலையிலெல்லாம் உன்னை ஆசீர்வதிக்கும்படி உன் சகோதரன் கையில் வட்டி வாங்காயாக. தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நம்முடைய சகோதர சகோதரிகளிடத்திலே வட்டி வாங்கக்கூடாது.
கிறிஸ்துவிற்குள் நாம் எல்லோரும் சகோதரர்களாக இருப்பதால் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு வட்டிக்கு கடன் கொடுக்கும் தொழில் உகந்தது அல்ல. நாம் கடன் வாங்குவதையும் கர்த்தர் விரும்புகிறதில்லை என்பதை உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் கர்த்தர் இவ்வாறு கூறுகிறார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இந்த வசனத்தின் வாயிலாக தரித்திரருக்கு கடன் கொடுப்பதையே கர்த்தர் விரும்புகிறார். இது வட்டி தொழிலுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் அல்ல என்பதனை இயேசு கிறிஸ்துவும் மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனத்தில் உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே என்கிறார். நாம் கடன் கொடுக்கிறவர்களாக இருக்க விரும்பினால் நாம் செய்ய வேண்டியது கர்த்தருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்ய நாம் கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்போமேயானால் நம் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் நம்மை மேன்மையாக வைப்பார். ஆமேன்.